தடுமாறும் அரசுக்கு சட்டங்கள் காவல்.
கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ்.
யார் பெற்ற பிள்ளையோ?
நிலத்துக்கு கீழ். கொலையுண்டவர்.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வல்லமை எனப்படும் சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் நடாத்திய அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலைகளுக்குமான நீதி கோரும் பயணம் என்பதை மையப்படுத்தி பௌர்ணமி தினமான இன்று 10ஆம் தேதி கல்வியங்காட்டு சந்தியில் தொடங்கி முத்திரை சந்தி வழியாக செம்மணி வீதி ஊடாக ஏனை வீதி யாழ் வரவேற்பு வளைவு வரை சென்று செம்மணி மனித புதைகுழிக்கு அண்மையாக கவனஈர்ப்பு நடை பயணம் நிறைவடைந்தது. இந்த நிகழ்வில் வன்முறைக்கு எதிரான பதாதைகளை தாங்கியவாறும் கோஷங்கள் மற்றும் பாடல்களை இசைத்த வண்ணம் பொதுமக்கள் பங்கு பெற்றியதை அவதானிக்க முடிந்தது. வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நன்றி, வாழ்க வளம்.
நீதி கோரும் வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினுடைய இந்த கவனஈர்ப்பு நடைப்பயணம் இப்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பமாகி யாழ் வளைவை நோக்கி செல்ல இருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இந்த நீதியை விரைவுபடுத்தவும், இங்கே கொலையுண்டு நிலத்துக்கு கீழே கொலையுண்ட மக்களுக்கு நாங்கள் நீதி கோரி எங்களுடைய குரல்களை மௌனத்தை கலைத்து எங்கள் குரல்களை ஒலிக்கச் செய்கின்ற தருணம். ஆகவே நீங்களும் இந்த பயணத்திலே இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்திற்கும் விரைவான நீதி கோரி இந்த நடைப்பயணம் யாழ் வளைவு நோக்கி செல்ல இருக்கின்றது. அன்பான உறவுகளே, நீங்களும் இந்த பயணத்தில் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைத்து வன்முறைகளுக்கும் படுகொலைகளுக்குமான நீதி கோரும் இந்த பயணம் இந்த காலத்தின் அவசியத்தை வேண்டியும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக திரண்டு இந்த நீதி கோரலை வலுப்படுத்த வேண்டியும் இந்த சமூக மாற்றத்துக்கான போராட்ட இயக்கம் இந்த நடைப்பயணத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றது. நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை, மௌனத்தை, மௌனத்தை. நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். கீழ் கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை, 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 மௌனத்தை. நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு. பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ்.
நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். இயற்கை மடியினில் கூடுதல் கட்டி, இயற்கை மகிழ்ந்திட வாழ்வினை கூட்டி, இயற்கை மடியினில் கூடுதல் கட்டி, இயற்கை மகிழ்ந்திட வாழ்வினை கூட்டி, இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில்.
என்றும் நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். துயர்களையெல்லாம் துச்சமாயெண்ணி, தடைகளையெல்லாம் வெற்றி கொடிகளாய் மாற்றி, துயர்களையெல்லாம் துச்சமாயெண்ணி, தடைகளையெல்லாம் வெற்றி கொடிகளாய் மாற்றி, இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்று நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். நாங்கள் வாழ வேண்டும். வன்முறையற்ற வாழ்வினையாக்கி, அன்பின் வழியிலே வாழ்வினை கூட்டி, வன்முறையற்ற வாழ்வினையாக்கி, இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். லா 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 லா. லா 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 லா. நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்றும் நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். நாங்கள்
மௌனத்தை, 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 நீதிக்காக, நீதிக்காக, நீதிக்காக. வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறைக்கு, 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 சமாதானத்தை, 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 பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், மக்களின் வலிகள், மக்களின் வலிகள், மக்களின் வலியில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
இந்த பயணம் இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த வீதிக்கு இடையூறு இல்லாமல் நாங்கள் இருவர் இருவராக ஒன்றன் பின் ஒன்றாக எங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்போம். இந்த நீதி கோருகின்ற இந்த பயணம் யாழ் வரவேற்பு வளைவை நோக்கி செல்லும். பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, கொலையுண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, சமாதானத்தை. பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ். மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில், மக்களின் வழிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை. வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களாக ஒன்றிணைந்து நீதி வேண்டி ஒரு நடைபயணத்தை நாம் இப்பொழுது மேற்கொள்கின்றோம். இணைந்து கொள்பவர்கள் எங்களோடு இணைந்து இந்த நேரத்திலேயே பயணிக்கலாம். வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட குழுவினரோடு அனைவரையும் கைகோர்க்க நாம் இந்த நேரத்திலே அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இந்த நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம், போர், வன்முறை சம்பவங்கள், படுகொலைகள் இவ்வாறான அனைத்து விடயங்களுக்குமான நீதி கோரி வல்லமை சமூக மாற்றத்திற்கான இயக்கம் இன்று இந்த நடைபவனியை ஆரம்பித்திருக்கிறது.
யாழ் வளைவு வரை இந்த நடைபயணம் இப்பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. இங்கிருந்து இப்பொழுது யாழ் வளைவு வரை, செம்மணி நோக்கிய நடைபயணத்திலே யாழ் வளைவு வரை இந்த பயணம் இடம்பெற காத்திருக்கிறது. ஆகவே எங்களோடு கைகோர்ப்பவர்கள் இந்த நடைபயணத்திலே இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினர் இந்த நாட்டில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் படுகொலைகளினால் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டி இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொள்கின்றோம். ஆகவே நீதி வேண்டிய நமது நடைபயணத்திலே கைகோர்க்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
உங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை,
கலைப்போம், கலைப்போம், கலைப்போம்.
நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறையே இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, இன்னும் பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலையுண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், மக்களின் பலிகளில், மக்களின் பலிகளில். இந்த நாட்டில் இடம்பெற்ற அனர்த்தம், போர், வன்முறை சம்பவங்கள், படுகொலைகள் அனைத்து விடயங்களுக்குமான நீதி கோரி வல்லமை சமூக மாற்றத்திற்கான இயக்கம் இன்று இந்த நடைபவனியை ஆரம்பித்திருக்கிறது.
யாழ் வளைவு வரை இந்த நடைபயணம் இப்பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. இங்கிருந்து இப்பொழுது யாழ் வளைவு வரை செம்மணி நோக்கிய நடைபயணத்திலே யாழ் வளைவு வரை இந்த பயணம் இடம்பெற காத்திருக்கிறது. ஆகவே எங்களோடு கைகோர்ப்பவர்கள் இந்த நடைபயணத்திலே இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தினர் இந்த நாட்டில் வன்முறை சம்பவங்கள் மற்றும் படுகொலைகளினால் உயிர்நீத்த உறவுகளுக்கு நீதி வேண்டி இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொள்கின்றோம். ஆகவே நீதி வேண்டிய நமது நடைபயணத்திலே கைகோர்க்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
எங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை
கலைப்போம், கலைப்போம், கலைப்போம்.
நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறையே இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், கொலை உண்டவர்கள் நிலத்துக்கு கீழ், மக்களின் பலிகளில், மக்களின் பலிகளில்.
மணையாது காப்போம், அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திருமீது, அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திருமீது, அறிவென்னும் சுடரேற்றுவோம், அறிவென்னும் சுடரேற்றுவோம். மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம், மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம், அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறியாமை பேரிருள் அகல, அறியாமை பேரிருள் அகல, ஆழ்ந்த உறக்க நிலை கலைய, ஆழ்ந்த உறக்க நிலை கலைய, மனங்களில் அகந்தை சுயநலம் மறைய, மனங்களில் அகந்தை சுயநலம் மறைய, மானிட அன்பெங்கு மலர, மானிட அன்பெங்கு மலர, அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். பிறர்படும் துயர் கண்டு உதவிடும் உளம் கொண்ட, பிறர்படும் துயர் கண்டு உதவிடும் உளம் கொண்ட, வெள்ளை கமலங்களாய் இளம் உள்ள கமலங்கள் மலர, வெள்ளை கமலங்களாய் இளம் உள்ள கமலங்கள் மலர, அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். சாதியின மத வேற்றுமை அகல, சாதியின மத வேற்றுமை அகல, சமத்துவம் நீதி இம்மண்ணில் மலர, சமத்துவம் நீதி இம்மண்ணில், பாலின சமத்துவம் பாரினில் ஓங்க, அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திரிமீது, அன்பெனும் நெய்யுருக்கி பண்பெனும் திரிமீது, அறிவென்னும் சுடரேற்றுவோம், மக்கள் மனங்களில் ஒளியேற்றுவோம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம். அறிவென்னும் சுடரேற்றுவோம், என்று மணையாது காப்போம்.
உங்களுக்கு நீதி வேண்டும். உங்களுக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
உங்களுக்கு நீதி வேண்டும்.
மௌனத்தை, மௌனத்தை, நீதிக்காய், நீதிக்காய், நீதிக்காய்.
குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம். குரல் கொடுப்போம்.
வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை
எங்களின் உரிமை.
பாதுகாப்பது.
கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில் நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனம், மௌனத்தை நீதிக்காய், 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 நீதிக்காய். வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம், வன்முறை இல்லாத உலகம். வன்முறைகளுக்கு சமாதானத்தை, வன்முறைகளுக்கு, வன்முறைகளுக்கு சமாதானத்தை, சமாதானத்தை. பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை. கொலை கொண்டவர்கள், கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு கீழ், கொலை கொண்டவர்கள் நிலத்திற்கு கீழ். மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில், மக்களின் வரிகளில் நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். மௌனத்தை, மௌனத்தை நீதிக்காய், நீதிக்காய்.
அரசுக்கு சட்டங்கள் காவல், தவறான விளக்கங்கள் தர 100 பேர்கள். தடுமாறும் அரசுக்கு சட்டங்கள் காவல், தவறான விளக்கங்கள் தர 100 பேர்கள். சுடுமாறு தரவாயின் யார் வீழ்ந்தால் என்ன? சுடுமாறு தரவாயின் யார் வீழ்ந்தால் என்ன? துணை நிற்கும் அரசாங்கம் என்ன கவலை? தடுமாறும் அரசுக்கு சட்டங்கள் காவல். யார் செய்த வேளாண்மை யார் நட்ட பனைவர், யார் செய்த வேளாண்மை யார் வெட்டுவோர்கள், யார் நட்ட பனைவடலி யார் தரிக்கின்றார்கள், யார் கையில் கொடுவாட்கள் யார் கொன்று மகிழ்வோர், யார் கொல்லப்படுவோர், யார் கொன்று மகிழ்வோர்.
யார் செய்த வேளாண்மை யார் வெட்டுவோர்கள், யார் நட்ட பனைவடலி யார் தடுக்கின்றார்கள்? ஆர் பெற்ற பிள்ளையோ பிணமானான், இந்த அன்னையின் தனிமகளோ சவமானாள். ஆர் பெற்ற பிள்ளையோ பிணமானான், இந்த அன்னையின் தனிமகளோ சவமானாள். ஆர் பெற்ற பிள்ளையோ, ஆர் பெற்ற பிள்ளையோ, ஆர் பெற்ற பிள்ளையோ, ஆர் பெற்ற பிள்ளையோ பிணமானாள், இந்த அன்னையின் தனிமகளோ சவமானாள்.
ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது. ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது. ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது. ஆதிக்க வெறியிலே படுகொலைகள் தொடர்கிறது. படுகொலைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது. படுகொலைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது. வன்முறைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது. வன்முறைகள் தொடர்வதனால் அவலங்கள் தொடர்கிறது.